வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Periods பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நிறைய போட்டிருக்கேன். அது கூடவே இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு, அதாவது ஒரு விரல் சைஸுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். தோல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண இஞ்சியை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து நைஸாக அரைப்படலைன்னா லேசாக ரெண்டு சொட்டு மட்டும் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் பிடிக்கும் அந்த தண்ணி. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம் இந்த தண்ணியில். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். அந்த தண்ணியை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஊற்றிருக்க தண்ணி கொஞ்சம் வற்றணும். வற்றினதுக்கப்புறமா கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. இல்லைன்னா பொங்கி வந்துடும். அப்படி இல்லைன்னா நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ மெஷரிங் கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கலாம். கருப்பட்டி தான் சேர்க்கணும். ஏன்னா கருப்பட்டி தான் கர்ப்பப்பையில் உள்ள கழிவுகளை வந்து நல்லா வெளியே தள்ளும். அதனால் Periods வந்து சீக்கிரம் வரும். அதனால் கருப்பட்டி தான் கட்டாயம் சேர்க்கணும். வெல்லம் சேர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா கருப்பட்டியில் இருக்கிற பலன் வந்து வெல்லத்தில் அவ்வளோவா கிடைக்காது. அதனால் கருப்பட்டி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது நார்மலாகவே ஈஸியாகவே கிடைக்கும். எல்லா கடைகள்லையுமே கருப்பட்டி கிடைக்காம இருக்காது. டாக்டர்கிட்ட போய் நம்ம ஆயிரக்கணக்கில் காசை கொடுக்குறதுக்கு இது கருப்பட்டியை ஈஸியாக நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கரையட்டும். கரைஞ்சால் மட்டும் போதும். ஏன்னா நம்ம இஞ்சி வந்து நல்லா அப்படியே கொதிச்சு சாரெல்லாம் நல்லா இறங்கிருச்சு. இது வந்து கொதிக்கட்டும். கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஹார்மோன் லெவல் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் மஞ்சத்தூள் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுறலாம். Periods ப்ராப்ளம் இருக்கிறவங்க கருப்பட்டி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு க கரெக்டான ஸ்டேஜில் வந்து Periods வந்துடும். அப்படி இல்லைன்னா Periods வரப்போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே நீங்கள் கருப்பட்டி அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு Periods வந்துடும். அது கூடவே எள்ளையும் கருப்பட்டியையும் நல்லா நசுக்கிட்டு சாப்பிடுங்க. கரெக்டான டேட்டுக்கு Periods வந்துடும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திட்டு இதை வடிகட்டிக்கலாம். இந்த கஷாயத்தை நைட்டு படுக்கையில் குடிக்கலாம். நைட்டு படுக்கையில் குடிச்சிட்டு படுங்க. அதே மாதிரி காலையிலையும் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல குடிக்கணும். நார்மலாக உள்ளவங்களுக்கு இதை குடித்த ஒரே நாள்லேயே வந்துடும். உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து ரெகுலராக ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வார ஒரு மூணு தடவை நீங்கள் ட்ரை ட்ரை பண்ண, அதாவது மூணு நாளைக்கு வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து சரியாயிரும், வந்துடும்.
அப்படி ஒரு வேளை வந்துருச்சுன்னா கரெக்டாக அந்த டேட் வரையில வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இதை குடிக்க ஆரம்பிச்சிடணும். அது போக ஒருவேளை உங்களுக்கு உடம்புல வந்து ரத்தம் கம்மியாக இருந்துச்சுனாலும் Periods வராது. அதனால நல்லா ரத்தம் ஊறுற மாதிரி மாதுளை ஜூஸு, பேரிச்சம்பழம் அந்த மாதிரிலாம் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த Periods வந்து கரெக்டாக வந்துடும். அது போக பாவக்காய் ஜூஸ் வந்து சாப்பிட்லாம், ஜூஸ் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பாவக்காய் வறுவல், அகத்திக்கீரை, வாழைத்தண்டு இதெல்லாம் வந்து நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா இது எல்லாமே கர்ப்பப்பை கழிவுகள் வந்து வெளியில தள்ளும், Periods பிரச்சனை வராது. இப்போ பாருங்க, நல்லா அப்படியே புழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து இப்போ நமக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு இருக்குது. இது வந்து முழுசாக குடிக்கணும்னு அவசியம் இல்லை. நூறு எம்எல் மட்டும் குடிங்க. மறுநாள் காலையில் வந்து வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும். நைட்டு படுக்கையில் வந்து நூறு எம்எல் குடிங்க, காலையில் வெறும் வயிற்றுல ஒரு நூறு எம்எல் குடிங்க, அதுலேயே உங்களுக்கு வந்துடும். அப்படி வரலைன்னா ஒரு மூணு நாளைக்கு வந்து இதை செஞ்சு பாருங்கள், எப்பேற்பட்டதாக இருந்தாலும் வந்துடும். நான் ஏற்கனவே வந்து விளக்கெண்ணையும் சின்ன வெங்காயமும் வதக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் லாஸ்ட்டு, அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய ரெசிபி போட்டிருக்கேன். எது உங்களுக்கு செட் ஆகுதோ, உங்கள் உடம்புக்கு செட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தவங்க உடம்பை பொறுத்து Periods வர்றது கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆகும். ஒரு சிலருக்கு உடனே வரும், ஒரு சிலருக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும், அந்த மாதிரி ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேணாம்.
செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.